நம்மளுடைய தேவேஷ் பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நியூ பார்சல் தான் வந்து பிரிக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஆஹ், வேல்தாரி காட்டன் saree தான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். காட்டன் saree நம்மளோட பொட்டிக்கில் எப்போவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா நல்ல குவாலிட்டியான சாரியாக எடுக்கணும்ல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு saree பார்க்கும் போதே தெரியும் மெட்டீரியல் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்டரோட கலரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸும் முந்தான ரெண்டுமே வந்து இருக்கும். Saree வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ இதே மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் மொத்தம் இப்போதைக்கு ஒரு ஃபைவ் கலர்ஸ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப லிமிட்டெட் ஸ்டாக் தான் வந்து இருக்குது. காட் இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு saree colour screenshot எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி வரும். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். நம்மளோட பேஜுன்னு சொல்லிட்டு சில ஃபேக் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் போடுறாங்க. அதனால செக் பண்ணி வாங்குங்க. Thank you.